உன்னதமானவரின் உயர் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவரின் நிழலில் தங்குவான். இது பரமசிலாக்கியமே. சர்வ வல்லவரின் நிழலில் தங்குவான். இது பரமசிலாக்கியமே. அவர் செட்டையின் கீழ் அடைக்கலம் புகவே.
Eat and Taste Daily என்ற அனுதின தியான வேளைக்கு கர்த்தருடைய நாமத்திலே பட்சமாய் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தருடைய கிருபையும் ஆறுதலும் பெலனும் உங்களோடு இருப்பதாக. சங்கீதங்களின் புஸ்தகம் 91ஆம் சங்கீதம் முதலாம் வசனத்திலே, உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான் என்று வாசிக்கிறோம். நியூ இன்டர்நேஷனல் வெர்ஷன் என்ற ஆங்கில மொழிபெயர்ப்பிலே, Whoever dwells in the shelter of the Most High will rest in the shadow of the Almighty. இங்கே சில பதங்களை கவனிக்கிறோம். Dwells என்று எழுதப்பட்டிருக்கிறது, இருக்கிறவன் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இதனுடைய அர்த்தம் என்ன? தொடர்ந்து வாழுகிற வாழ்க்கை முறைமை, கண்டினியூவல் லைஃப் ஸ்டைல். இரண்டாவதாக நாம் பார்க்கிற பதம் ஷெல்டர், மறைவு என்ற பதம் இங்கே வருகிறது. அப்படி என்றால் என்ன? Place of refuge and safety, அடைக்கலமாக பாதுகாப்பாக தேவன் இருக்கிறார். இங்கே உன்னதமானவர் என்று தமிழிலே சொல்லப்பட்டிருக்கிற பதம் the most high என்று ஆங்கிலத்திலே எழுதப்பட்டிருக்கிறது. எபிரேய மொழியிலே கர்த்தருடைய நாமம் எல் எலியான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதனுடைய அர்த்தம் என்ன? சுப்ரீம் அத்தாரிட்டி அண்ட் சாவரனிட்டி. கர்த்தர் உயர்ந்த அதிகாரம் உடையவராக, இறையாண்மை உடையவராக அவர் இருக்கிறார். தங்குவான், அபைட் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இதனுடைய அர்த்தம் என்ன? Enduring presence and ongoing protection, நீடித்த பிரசன்னம், இனமாக தொடர்ச்சியான பாதுகாப்பு. இறுதியாக ஷேடோ என்ற பதம் எழுதப்பட்டிருக்கிறது. நிழல். நீங்கள் அறிந்திருக்கிறபடி நிழல் அது ஆறுதலை தரும். வெயிலிலே சென்று வரும்பொழுதுதான் நிழலுடைய அருமை நமக்கு தெரியும். அண்ட் ப்ரொடெக்ஷன், பாதுகாப்பையும் நிழல் நமக்கு தருகிறது. இந்த முதல் வசனத்திலே நாம் அறிந்து கொள்கிற முக்கியமான காரியங்கள் என்ன? Let us dwell in secret place. நாம் தேவனுடைய உன்னதமானவருடைய மறைவில் இருக்க நாம் தீர்மானிக்க வேண்டும். And it is a continuous one. அது தொடர்ச்சியாக இருக்க வேண்டும். ஏனோ தானோ என்று நாம் வாழ முடியாது. ஞாயிற்றுக்கிழமைகளிலே மட்டும் நாம் அவருடைய பங்குக்கு வர முடியாது, அவருடைய மறைவுக்கு நாம் வர முடியாது. வாழ்நாள் முழுவதும் தொடர்ச்சியாக வாழ வேண்டும். இன்னுமாக God gives intentional presence. நாம் விருப்பப்பட்டு அவருடைய அந்த மறைவுக்கு, நிழலுக்கு நாம் வர வேண்டும். ஆகவே இந்த நாளிலே let us decide to live in God's presence continuously. தொடர்ந்து கர்த்தருடைய பிரசன்னத்திலே, அவருடைய மறைவிலே, நிழலிலே இருக்க நீ தீர்மானிக்க வேண்டும். அந்த கிருபையை கர்த்தர் நமக்கு தருவாராக. ஆமேன். டிலன் பரோஸ் என்பவர் 1976ஆம் ஆண்டு பிறந்தவர். 49 வயது அவருக்கு. அவர் எழுதின புத்தகங்களெல்லாம் அதிகமாக விற்பனை ஆகி இருக்கின்றன. அவர் எழுத்தாளராக, புத்தகத்தை எழுதினவராக அல்லது இணை ஆசிரியராக 38 புத்தகங்களுக்கு மேலாக அவர் ஆக்கியிருக்கிறார். அது திருச்சபையை உலக அளவில் சந்தித்திருக்கின்றன. அவர் என்ன சொல்கிறார்? Safety comes in our nearness to God. பாதுகாப்பு என்பது தேவனுக்கு மிக அருகாமையிலே இருக்கும் பொழுது நமக்கு கிடைக்கிறது. Not in our distance from our enemies. மாறாக நம்முடைய எதிரிகளின் பாசறையிலிருந்து தூரமாக இருப்பது அல்ல, தேவனுக்கு நெருங்கி வாழ்வதிலே தான் நமக்கு பாதுகாப்பு கிடைக்கிறது. இந்த நாளிலே நீங்கள் அந்த தீர்மானத்தை செய்யுங்கள். தேவனுடைய மறைவு, நிழல் உங்களுக்கு பாதுகாப்பாக இருப்பதாக. ஆமேன். ஜெபம் செய்வோம். எங்கள் பரம தகப்பனே, உன்னதமானவருடைய மறைவில் இருக்க நாங்கள் தீர்மானிக்க உதவி செய்யும். சர்வ வல்லவருடைய நிழலில் தங்க வேண்டும் என்று நாங்கள் விரும்பி வருவதற்கு உதவி செய்யும். ஆண்டவரே, ஏதோ சில காலங்கள் உம்முடைய மறைவிலே நிழலிலே இருக்கிறோம் என்று இதை சொல்லாதபடி காலமெல்லாம் உம்முடைய மறைவிலும் பாதுகாப்பிலும் இருக்கத்தக்கதாக எங்களுக்கு உதவி செய்யும். தேவனுக்கு நெருங்கி வாழுகிற வாழ்க்கை தான் பாதுகாப்பு. மாறாக எதிரிகளின் பாசறையிலிருந்து தூரமாக இருப்பது அது பாதுகாப்பு அல்ல என்பதை நாங்கள் கண்டுகொண்டோம். இந்த நாளிலே உன்னதமானவரின் மறைவிலும் நிழலிலும் இருப்பதற்கு எங்களை அர்ப்பணிக்கிறோம். இயேசு கிறிஸ்து மூலமே வேண்டுகிறோம் பிதாவே. ஆமேன், ஆமேன்.